அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் மார்ச் இரண்டாவது வாரம் எப்படி அமைகிறது, மார்ச் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை இந்த மார்ச் இரண்டாவது வாரம் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைதாமதங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நிகழ்வுகள், நீங்கள் விரும்பிய நிகழ்வுகள் அனைத்தும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். குரு ஏழில் இருப்பது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதோடு மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவானின் சுப பார்வை ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பதால் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் மிக கடினம் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை கூட சாதாரணமாக சிக்கலின்றி சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் கூட முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு அள்ளி கொடுக்கிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு முயற்சியிலே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் என உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிம்மதி பெறக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் அதிகரிப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் நீங்கி மிக சிறப்பான ஒற்றுமை வலுப்படக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியான சனி 4இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அவர் மிக விரைவில் 5இல் நுழைய போகிறார். எனவே பெரிய அளவில் இருந்து வந்த தடை தாமதங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். அர்த்தாஷ்டக சனியின் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் மிக பெரிய அளவில் விலகுவதோடு திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைவாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. சனி மட்டும் ஆட்சி பலம் பெற்று அங்கு வீற்றிருக்கவில்லை, அவருடன் சூரியனும் இணைந்திருக்கிறார். சூரியன் இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நுழைகிறாருங்க. சனி இந்த மாதத்தின் இறுதியில் நுழைகிறார். எனவே உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் தாமதம் இல்லாமல் சிறப்பாகவும் செம்மையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சூழலும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். அலுவலக சூழ்நிலை நிம்மதி தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. அலுவலக பிரச்சனைகள் அனைத்தையும் சரியான முறையில் கையாளுவதால் மிக பெரிய அளவில் சங்கடம் என்று நினைத்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் அனைத்திலும் நல்ல மாற்றம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை கொடுத்தாலும் அதை உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் செய்து முடிப்பதால் மிக பெரிய அளவில் மன வருத்தம் இல்லாமல் நிம்மதியும் மகிழ்ச்சியும் சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இதுவரை தடை தாமதம் என்று இருந்து வந்த பல விஷயங்களில் நல்ல மாற்றம் சிறப்பாக உங்களை தேடி வரப்போகிறது. உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிறைவாக கிடைக்கும். நல்ல தனலாபத்தை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல அபிவிருத்தி திட்டங்களை மிக சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு நீங்கள் நினைக்கிறபடியே சாதகமாக அமையும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்களை முற்றிலுமாக கையாண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இதுவரை தடை தாமதம் என்று சூழ்ந்திருந்த பல பணிகளில் நல்ல மாற்றத்தை உறுதியாக சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதன் மற்றும் ராகு வலம் வருகிறாருங்க. ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்தை நோக்கி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விரைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து சுக்கிரனும் வக்ரகதியில் வலம் வருகிறார். வித்யாகாரகரான புதனும் 9ஆம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. சுகஸ்தானத்தை நோக்கி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய மூன்று கிரகநிலைகளின் நகர்வு என்பது உறுதியாகவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் விலக்கி நன்மை நிறையும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு சூழலாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக வித்யா கரகரான புதன் வக்ரம் பெற்றாலும் சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் எழுதக்கூடிய எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வில் வெற்றி நீங்கள் நினைத்தபடியே சாதகமாக கைகூடுவதற்கான அற்புதமான யோக வாய்ப்பு உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் லாபத்தில் அமைந்திருக்கக்கூடிய கேது தொழில் ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இந்த தருணத்தில் உத்தியோகம் அல்லது தொழில் ரீதியாக நிரந்தர வருவாயை பெறக்கூடிய வகையில் உறுதியாகவே மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்குங்க. புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் எந்த ஒரு காரியத்தை தொடர்ந்து மேற்கொண்டாலும் அதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் தொடர்ந்து சந்தித்து வந்த பின்னடைவுகளை விலக்கி சரித்திரம் படைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகம் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உண்டு. சுக்கிரன் மிகவும் சாதகமாக இருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் அரசியலுக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் பல நன்மைகளை உறுதியாக எதிர்பார்க்கலாம். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாயும் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் இறுதி தருவாயில் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை நிறைவாக கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 9, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் பல்வேறு கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய சூழலில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையும். நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வாரத்தில் வருகின்ற 11ஆம் தேதி பிரதோஷ தினம். அன்றைய தினத்தில் அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் நிச்சயமாக கைகூடும்.